இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அரவணைப்பை தேடி, ஆண்டவருடைய இரக்கத்தை தேடி அவருடைய சிறகுக்கடியில் வந்திருக்கிற உங்களை இருகரம் விரித்து அழைக்கின்றோம். இயேசுவின் இதயம் எப்பொழுது குத்தி திறக்கப்பட்டதோ அப்பொழுதே அவருடைய இரக்கத்தின் ஊற்று, அருள் சாதனங்களின் ஊற்று திறக்கப்பட்டது. ஆண்டவர் அந்த நூற்றவ தலைவன் கூட அவனுடைய வரலாறு சொல்கின்றது, அவனுக்கு ஒரு கண் தெரியவில்லை. அதாவது போர் செய்யப்பட்டதினால் அவனுடைய ஒரு கண் குருடாகிவிட்டது. அந்த படைவீரன் இயேசுவின் இதயத்தை குத்தி திறப்பது, அந்த திறந்த உடனே வருகின்ற இரத்தமும் தண்ணீரும் அவன் மீது பீருட்டி அடிக்கும் பொழுது அவனுடைய கண்களில் பட்டு கண் திறக்கப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. அப்பொழுதுதான் அவன் சொல்கின்றான், இவர் உண்மையிலேயே இறை மகன் என்று சொல்கின்றார், உண்மையிலேயே நீதிமான் என்று சொல்கின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அன்பும் இரக்கமும் உள்ளவரை நமக்கு தோல்வி என்பதே இல்லை, சாவு என்பதே இல்லை. துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் வந்தாலும் கடவுளுடைய மாபெரும் இரக்கத்தை நாம் தேடி வரும் பொழுது கண்டிப்பாக எல்லையில்லா அளவுக்கு கடவுள் தன் அருளையும் இரக்கத்தையும் பொழிகின்றார். எனவேதான் ஆண்டவர் மார்கரெட் மரியம்மாளுக்கு தன் இதயத்தை திறந்து காண்பிக்கின்றார். அந்த இதயம் அப்படியே நெருப்பாக பற்றி எரிகின்றது, அக்கினி ஜுவாலையாக பற்றி எரிகின்றது. அதை பார்த்த மார்கரெட் மரியம்மாள், ஆண்டவரே, உம் இதயம் இவ்வளவு அதிகமாக பற்றி எரிகிறதே, ஏன், எப்படி என்று கேட்டபொழுது அப்பொழுது இயேசு சொல்கின்றார், இது அன்பு என்ற தீ, இரக்கம், பரிவு, கருணை என்ற தீ என்னிடத்திலிருந்து அப்படியே பற்றி எரிகிறது. இதை என்னுடைய மக்கள் மீது அப்படியே கொட்டிவிட வேண்டும், அப்படியே அள்ளி கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசை மேல் ஆசையாக இருக்கிறேன். ஆனால் எனக்கு அவர்கள் அவசங்கை செய்கிறார்கள், என் இதயத்தை ஆராதிப்பதில்லை, என்னிடத்தில் வருவதில்லை. வந்தால் என்னுடைய பேரன்பை அவர்கள் சுவைத்தால், என் இரக்கத்தை அவர்கள் அனுபவித்தால், என்னை விட்டு ஒரு நாளும் ஒருபோதும் அவர்கள் பிரிந்து போகவே மாட்டார்கள். அவர்கள் வலிமை மிக்கவர்களாக இருப்பார்கள், ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருப்பார்கள், ஒளியின் மக்களாக இருப்பார்கள், நன்மையினால் நிரப்பப்பட்டவர்களாக இருப்பார்கள். என்னுடைய இரக்கத்தின் ஊற்றிலே அவர்கள் என்றென்றைக்கும் செழிப்பாக வளர்ந்து கொண்டே இருப்பார்கள் என்று ஆண்டவரே சொல்லிவிட்டு மார்க்கெட் மரியாளை பார்த்து சொல்கின்றார், நீயாவது என்னை அன்பு செய்வாயா என்று ஆதங்கத்தோடு கேட்கிறார். யாக்கோபு திருமுகம் எழுதப்பட்டிருக்கிறது, மனித உள்ளத்திற்காக கடவுள் பேர் ஆவலோடு இயங்குகிறார்.
நாம் எல்லாம் அன்பு செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இயங்குகிறார். ஆனால் நாம் எதையையோ தேடி அலைந்து கடைசியிலே அதை அடைய முடியாமலும் அதனால் இழப்புகளையும் அவமானங்களையும் துன்பங்களையும் பாதிப்புகளையும் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையான கடவுளை தேடி வந்துவிட்டால், ஒளியின் ஆண்டவரை, பிறப்பின் ஊற்றாக எல்லாவற்றையும் வைத்திருக்கிற நன்மையின் ஊற்றான கடவுளை நாம் நம்பிக்கையோடு தேடி வந்துவிட்டோம் என்றால் நிச்சயம் ஆண்டவர் கைவிடவே மாட்டார். பவுலடிகார் மிக தெளிவாக சொல்லுவார், தன் சொந்த மகன் என்று பாராது தம்மையே அவரையே ஒப்புவித்த கடவுள் அவரோடு சேர்ந்து நமக்கு அருளை கொடுக்காமல் இருப்பாரோ? ஆசீர்வாதத்தை வழங்காமல் இருப்பாரோ? ஒரு வேலைக்கு போக வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தகுதித்தன்மை வேண்டும். ஒரு காரியத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு வேண்டிய தகுதித்தன்மைகள் வேண்டும். அதே போல கடவுளுடைய அருளை பெற வேண்டும் என்றால், அவருடைய இரக்கத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் கடவுள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இன்றைய முதல் வாசகத்திலே ஆண்டவர் சொல்கின்றார், ஓய்வு நாளை நீ கடைபிடி. இன்றைக்கு நமக்கு ஓய்வு நாளாக இருப்பது ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி என்பது மிக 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 முக்கியமான ஒன்று. பூசை பலிபோல் பாக்கிய செல்வம் இந்த புவியில் இல்லை. இந்த உலகம் முழுவதும் பொன்னாலும் வைரத்தாலும் வைடூரியங்களாலும் நிரப்பி கொடுத்தாலும் இந்த ஒரு திருப்பலிக்கு முன்னாடி அவையெல்லாம் ஒன்றுமில்லை. ஏனென்றால் ஆண்டவர் இயேசுவே தன்னையே பலியாகவும் பலிபீடமாகவும் செம்மறியாகவும் தன்னையே கையளிக்கிறார். அப்படிப்பட்ட தன்னையே ஒப்புக் கொடுக்கிற இந்த கல்வாரி திருப்பலியிலே ஓய்வு நாளிலே அதிலே பங்கெடுத்து அதிலே ஆண்டவருடைய பிரசன்னத்தை தேடி அவருடைய ஆசீர்வாதத்தையும் உதவியையும் நாம் தேடும் பொழுது கடவுள் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். எனவேதான் அதை மறைமுகமாக சொல்கின்றார், நீங்கள் 6 நாட்கள் வேலை செய்யுங்கள், 7வது நாள் எனக்குரிய நாள், அந்த நாளை மகிமைப்படுத்துங்கள், ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்லுங்கள். நான் திருவரங்கத்தில் தந்தை வசந்தோடு படித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே ஒரு CSI பையன் இருந்தார். அவர் வந்து எப்போ பார்த்தால் ஞாயிற்றுக்கிழமை எந்த பாட புஸ்தகத்தையும் படிக்க மாட்டார், பைபிள் மட்டும்தான் படிப்பார், படித்து கொண்டே இருப்பார். நான் பார்த்து அதை பற்றி ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். ஆகவே நமக்கு சில நேரங்களிலே அந்த ஓய்வு நாளைத்தான் வேற வேற காரியங்களுக்கு நாம் முதலிடம் கொடுப்போம். ஆனால் நாம் முதலிடம் கொடுக்க வேண்டியது ஆண்டவருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுப்போம். அப்படி கொடுக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தைகளால் நிரப்பப்பட்டிருக்கிற நாம் ஒரு நாள், அந்த நாள் முழுவதும், அந்த ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் கடவுளுக்காக நாம் ஒன்றும் பெருசாக செய்ய வேண்டியதில்லை. அந்த ஒரு நாள் முழுவதும் திருப்பலியிலே பக்தியோடு பங்கெடுத்து ஆண்டவர் இயேசுவை வாங்கி அந்த நாள் முழுவதும் யாரெல்லாம் அதிகமாக நன்றி சொல்கிறார்களோ, நன்றி சொல்லும் பொழுது ஆண்டவர் நலன்களால் நிரப்புவார், நன்மைகளால் நிரப்புவார், அருளால் நிரப்புவார். அவரை ஆராதிக்கும் பொழுதும், அவரை மகிமைப்படுத்தும் பொழுதும், அவரை போற்றி புகழும் பொழுதும், நிறைய நன்றி சொல்லும் பொழுதும் நம்முடைய ஆன்மா வலிமையாக இருக்கும், நம்முடைய ஆன்மா பலமாக இருக்கும், நம்முடைய ஆன்மா சந்தோஷமாக இருக்கும். ஒரு முறை வனத்து அந்தோணியாரிடம் ஒரு பக்தியுள்ள ஒரு பக்தன் சென்று, பெரிய பணக்காரர், அவர் சொன்னார், அந்தோணியாரே, நீங்க ரொம்ப வருஷமா நீங்க இந்த காட்டுக்குள்ள தவம் இருக்கிறீர்கள், தயவு செய்து ஒரு நாள் எங்கள் இல்லத்திற்கு வந்து ஓய்வெடுத்து விட்டு நன்றாக சாப்பிட்டு விட்டு போங்களே, நீங்கள் வந்தால் நான் ரொம்ப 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 மகிழ்ச்சி அடைவேன், வாருங்கள் என்று சொல்லும் பொழுது அந்தோணியார் சிரித்து கொண்டே சொல்லுவார், மீன் தண்ணிக்குள்ள இருக்கிற வரைக்கும் அதற்கு வலிமை அதிகம், அது சுறுசுறுப்பாக இருக்கும், எங்கு வேணுமானும் போகும், எங்கு வேணுமானும் வரும், அதற்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. ஆனால் அந்த மீன் தண்ணீரை விட்டு வெளியே வந்து விட்டால் மூச்சு இறைக்கும், வலிமை குறைந்துவிடும், அதனுடைய சுறுசுறுப்பு போய்விடும், அது தன்னையே இழந்துவிடும். அதுபோல நாம் ஆண்டவருக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எங்கு சென்றாலும் நான் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. நான் எங்கு இருந்தாலும் கடவுளுடைய பிரசன்னம் என்னோடு இருக்கும் பொழுது நான் தைரியமாக இருப்பேன். இந்த இடத்திலே நான் ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்ற இடத்திலே நான் இருக்கிற பொழுதுதான், நான் கடவுளோடு இருக்கும் பொழுதுதான் எனக்கு வலிமை. நான் எங்க அங்கதான் வர வேண்டும் அவசியம் கிடையாது. நான் சந்தோஷமாக இருக்கிறேன் ஏனென்றால் கடவுள் எனக்குள் இருக்கிறார், நான் கடவுளுக்குள் இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்று சொல்லி அவரை சந்தோஷமாக அனுப்பி வைத்தார். ஆம் பிரியமானவர்களே, மீன் தண்ணிக்குள்ள இருக்கிற வரைக்கும் அதற்கு வலிமை, சக்தி, பலம், உறுதித்தன்மை அதிகமாக இருக்கும். ஆனால் தண்ணீரை விட்டு மீன் வெளியே வந்து விட்டால் அதனுடைய பலத்தை, சக்தியை ஏன் கடைசியிலே உயிரை கூட போக்கிவிடும். அதே போல்தான் மக்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவருக்குள் இருக்கிற வரைக்கும் அவர்களுக்கு நிச்சயமாக நிலைவாழ்வு உண்டு, நிச்சயமாக பாதுகாப்பு உண்டு, நிச்சயமாக வாழ்வு உண்டு, பலம் உண்டு. என்றால் ஆண்டவரே பொறுப்படுத்திக் கொள்வார், ஆண்டவரே தேவைகளை சந்திப்பார். உன் பக்கம் 1000 விழுந்தாலும் உன் வலப்புறம் 10,000 தாக்கினாலும் எதுவும் உன்னை அணுகாது. ஆண்டவரே உனக்கு நித்தியமாக இருப்பார், அவரே வழி நடத்துவார், அவரே தேவைகளை சந்திப்பார், அவரே உடன் இருப்பார். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே, இயேசு உவமைகளை எல்லாம் சொன்ன பிறகு அந்த உவமையை சொல்லும்போது அதுக்கு முந்தின வசனம் உவமைகளை சொல்லிக் கொண்டு வருவார். ஒருவன் புதையலை தேடி போகிறான். அந்த புதையல் கிடைத்தவுடன் தனக்குள்ளதையெல்லாம் விற்று அந்த புதையலை பெற்றுக்கொள்கிறான், அந்த நிலத்தை பெற்றுக்கொள்கிறான். நல்ல முத்தை தேடி போகிறான். அந்த முத்து கிடைத்தவுடன், விலை மதிக்க முடியாத முத்து கிடைத்தவுடன் அவன் தனக்குள்ளதையெல்லாம் விற்று அந்த முத்தை பெற்றுக்கொள்கிறான். இன்றைக்கு இந்த முத்து, இந்த புதையல் என்று சொல்வதெல்லாம் இயேசுதான் புதையல், இயேசுதான் முத்து, அதுதான் அவர். இவரை ஆதாயமாக்க பவுலடிகளார் சொல்வது போல, என் ஆண்டவரை ஆதாயமாக்க நான் எல்லாவற்றையும் குப்பை என கருதுகிறேன் என்று சொல்லி ஆண்டவரை பெற்றுக்கொண்ட அந்த சந்தோஷத்திலே வாழ்ந்தவர் தான் புனித பவுலடிகளார். இன்றைக்கு நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே அவர்தான் பொக்கிஷம், அவர்தான் முத்து, அவர்தான் வைடூரியம், வைடூரியம் எல்லாமே அவர்தான். அப்ப அவரை தேடக்கூடிய மக்களாய் வாழும் பொழுது உனக்கு எதிராக வரக்கூடிய எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் சந்திப்பார். அவருக்கு முதலிடத்தை கொடுக்க வேண்டும். இன்னொரு வகையிலே சொல்ல போனால் ஆண்டவரை மையப்படுத்தி அவரை மகிமைப்படுத்தும் பொழுது நிச்சயமாக எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால்தான் முதலிலே ஆண்டவரை சொல்கின்றார், முதலில் அவரையும் அவருக்கு ஏற்புடையதையும் தேடுங்கள், அவரையும் அவருடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், மற்றது அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று சொல்கின்றார். அதனால்தான் மக்களை நான் சொல்கின்றேன், ஆண்டவரை மையப்படுத்தி மகிமைப்படுத்தும் பொழுது எல்லா திசையிலிருந்தும், நான்கு திசையிலிருந்தும் உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள், ஆசீர்வாதங்கள் கடந்து வரும். ஆண்டவரை ஆபிரகாம் மையப்படுத்தி மகிமைப்படுத்தி ஆராதித்தார். எல்லா நீ செல்லும் திசையெல்லாம் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அதற்கு காரணம், ஆபிரகாம் ஆண்டவரை நம்பினார், இறுதி வரை உறுதியோடு இருந்தார், அதனால் வெற்றி பெற்றார், சென்ற இடமெல்லாம் சிறப்படைந்தார், ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்தார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நிறைய நேரங்களிலே பிரச்சனைகளை மையமாய் வைத்து கவலைகளை, உறவுகளை, தேவையில்லாத எண்ணங்களை, இன்றைக்கு இருந்து நாளைக்கு மறைய போகின்ற சாதாரண காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகின்றோம். மார்த்தாவை போல ஆண்டவர் சொன்னார், மார்த்தா மார்த்தா, நீ பற்பகல கவலைகளை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். தேவையானது ஒன்று, மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள். அதான் மையம். மரியாள் தேர்ந்து கொண்ட அந்த மைய பகுதியிலிருந்து தான் அவள் புது வாழ்வு பெற்றாள், வலிமை பெற்றாள், பெரிய புனிதையாக மாறி போனாள். மகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கடவுளை மையப்படுத்தி மகிமைப்படுத்தும் பொழுது நிச்சயமாக, ஏனென்றால் இதயம் நெஞ்சு பகுதி எப்பவுமே சென்டர்னு சொல்லுவோமே, அவருடைய இதயத்திலிருந்து வருகின்ற எல்லா ஆசீர்வாதத்தின் ஊட்டுக்களுக்கும் நாம் சொந்தக்காரர்களாக இருப்போம். அவரே நம்மை தேடி வருவார். இன்னைக்கு தன்னுடைய சொந்த ஊருக்கு போகிறார். சொந்த ஊருக்கு போகும் பொழுது அவர் அங்கே போதிக்கும் பொழுது அங்கிருந்த எல்லா மக்களும், தொழுகை கூடத்தில் இருந்த அத்தனை பேரும் மெய் மறந்து போனார்கள், வியந்தார்கள். இவருக்கு எங்கே இருந்து வந்தது இவ்வளவு ஞானம், எப்படிப்பட்ட வல்ல செயல்களை இவர் செய்கின்றார் என்று மலைத்து போனார்கள். எங்கிருந்து வந்தது இந்த ஞானம்? 1 கொரிந்தியர் 1:25 இப்படியாக சொல்லும். நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோங்க, பேசுற நானா இருக்கட்டும், இருக்கிற எல்லாம் இருக்கட்டும், நம்ம எல்லாம் நினைச்சுக்கிறோம் நம்ம தான் புத்திசாலி, நமக்கு தான் ரொம்ப திறமை இருக்குது, சுவாரஸ்யமா பேசிடலாம், டெக்னிக்கலா பேசலாம், அப்படியே பயங்கரமா மடக்கிடலாம் அப்பெல்லாம் நினைக்கிறோம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தை மிக அழகாக சொல்கிறது, மனித ஞானத்தை விட கடவுளுடைய மடமை ஞானமாய் இருக்கிறது. கடவுளுடைய மடமையே ஞானமாய் இருக்கிறது என்றால் அவருடைய ஞானம் எப்படி இருக்கும்? மனித வலிமையை காட்டிலும் கடவுளுடைய வலுவின்மை வலிமையாக இருக்கிறது. கடவுளுடைய வலுவின்மையே வலிமையாக இருக்கிறது என்றால் கடவுளுடைய வலிமை எப்படி இருக்கும்? இந்த ஞானம் எப்படி இருந்து வந்தது? எங்கிருந்து வந்தது? மக்களே, யோவான் நற்செய்தியிலே 5வது அதிகாரத்திலே 39வது வசனத்தை பார்க்கிறோம். நிலைவாழ்வு வேண்டும் என்று மறைநூலை இவர்கள் ஆராய்ந்து துருவி துருவி ஆராய்ந்து பார்க்கிறார்கள். இந்த மறைநூலும் என்னை குறித்துத்தான் சான்று பகர்கிறது என்பதை நீங்கள் அறியாமல் நீங்கள் என்னிடத்தில் வர தயங்குகிறீர்கள். ஆண்டவர் இயேசு பேசின அந்த பேச்சு யாரும் பேச முடியாத ஒரு பேச்சு. அவர் பேசின பொழுது அப்படியே மயங்கி போனார்கள், மெய் மறந்து போனார்கள். மறைநூல் அறிஞரை போல் அன்றி அதிகாரத்தோடு போதித்தார், உண்மையாக போதித்தார், உண்மையை போதித்தார், ஆசீர்வாதத்தை பேசினார், வலிமைப்படுத்தினார். ஏனென்றால் அவரே எல்லாமாக இருக்கிறார்.
இவரால் அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. நாம் மீட்பு பெறுவதற்கு வானத்தின் கீழ் மனிதர்களிடையே இவருடைய நாமத்தை தவிர வேறு நாமம் கொடுக்கப்படவில்லை. ஆகவே ஆண்டவரை அவ்வளவு வல்லமையுள்ள கடவுள் அங்கே நிற்கிறார். மக்களை, லூக்கா நற்செய்தி 24வது அதிகாரம் 44வது வார்த்தை, இயேசு சீடர்களை பார்த்து சொல்கிறார், மோயிசன் சட்டங்களிலும் இறைவாக்கினர்களின் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டவை அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்த போதே சொல்லவில்லையா? அனைத்துமே ஆண்டவருக்கு சான்று பகர்கிறது. அப்படிப்பட்ட ஆண்டவர் தன் சொந்த ஊரிலே பிரசங்கம் செய்யும் பொழுது, போதிக்கும் பொழுது மெய் மறந்தார்கள். ஆனால் ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். இயேசுவை ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். நீங்க உங்க குடும்பத்தில் உங்க மனைவியை, உங்க கணவரை, உங்க பிள்ளைகளை, சொந்த பந்தங்களை சாதாரணமா நினைக்காதீங்க. உங்க மனைவி மூலியமாய் கடவுள் எத்தனையோ நன்மைகளை வைத்திருப்பார். உங்கள் கணவர் மூலியமாக கடவுள் எவ்வளவோ நன்மை செய்ய காத்திருப்பார். உங்கள் பிள்ளைகள் மூலியமாய், சொந்த பந்தங்கள் மூலியமாய், உறவுகள் மூலியமாய் எத்தனையோ நன்மையான காரியங்களை செய்ய ஆண்டவர் சித்தமாக உங்களுக்கு ஏற்ற துணையை கொடுத்திருப்பார். ஆனால் உங்களுடைய வீண் பெருமை, உங்களுடைய பகட்டு, உங்களுடைய திமிரு, உங்களுடைய ஆணவம், உங்களுடைய செருக்கு, மனைவியை துச்சமாய் நினைப்பது, கணவரை கேவலப்படுத்துவது, மாமனார் மாமியாரை அசிங்கப்படுத்துவது பேசுவது, மருமகளை மகளாக நினைக்காமல் பேசுவதால் சாதாரணமாக எள்ளி நகையாடக்கூடிய ஒரு கருவியாக நினைத்து நீங்கள் வாழக்கூடாது மக்களே. ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். இந்த குடும்பத்திலே ஆண்டவர் எத்தனை நன்மை செய்திருக்கிறார், ஏற்றுக்கொள்ளுங்கள். குடும்பத்திலே பிள்ளைகளை, மனைவியை, மருமகளை, மாமனார் மாமியாரை மதித்து அன்பு செய்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த மக்கள் இயேசுவை ஏற்றிருந்தால் தயக்கமின்றி ஏற்றுக்கொள்பவன் பேறு பெற்றவன் என்று ஆண்டவர் இயேசு சொல்கின்றார். என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்பவன் பேறு பெற்றவன். இன்றைக்கு தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ள இந்த ஆலயத்தை தேடி வந்திருக்கிறீர்கள், நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஆண்டவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்ட நீங்கள் தயவு செய்து ஒளியின் மக்களாய் வாழ, அன்பின் மக்களாக வாழ, நட்பின் மக்களாக வாழ உங்களையே ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கடவுளிடமிருந்து புறப்படுகின்ற அனைத்தும் உலகத்தை வெல்லும். கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகத்தை வெல்லும். அப்படிப்பட்ட தேவனை தேடித்தான் வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட கடவுளை தேடித்தான் நீங்க வந்திருக்கிறோம். அப்படி என்றால் நிச்சயம் ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். கடைசியிலே இவர் தச்சையின் சூசையின் மகன்தானே, அவருடைய சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாம் நம்மோடு தான் இருக்கிறார்கள் என்று இயேசுவை ஏற்றுக்கொள்ள அஞ்சினார்கள், தயங்கினார்கள். ஆனால் கடைசியிலே ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று சொல்கின்றது. அங்கே அவருடைய அவநம்பிக்கையை கண்டு இயேசு அங்கே வல்ல செயல்கள் செய்ய அவரால் இயலவில்லை.
அங்கே மக்களுடைய அவநம்பிக்கையை கண்டு அவரால் நல்ல செயல்கள் செய்ய இயலவில்லை என்று மார்க்கு நற்செய்தியில் எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே ஆண்டவர் செய்யவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயலவில்லை, செய்யவில்லை. அவருடைய அவநம்பிக்கையை கண்டு இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில இன்றைக்கு நிறைய அவநம்பிக்கை இருக்கிறது. மனிதர்களை நம்பி, வேற்று தெய்வங்களை நம்பி, சில நேரங்களிலே சூழ்நிலை நிமித்தமாய் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நாம் நம்மையே, நம்முடைய ஆசீர்வாதங்களை, அருளை, இரக்கத்தை நாமே குறைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மக்களே, அவநம்பிக்கை இருக்கிற இடத்திலே இயேசுவால் எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் நம்பிக்கை இருக்கிற இடத்திலே அவரால் செய்யாமல் இருக்கவே முடியாது. அது தானாக வரும். 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் இருந்த ஸ்திரீ பெண், அந்த பெண் ஆடையை தொட்டாலே போதும் என்று நம்பி ஆண்டவரை தொடவில்லை என்றால் அவர் தீட்டுப்பட்டவளாக தன்னை கருதி கொண்டு, அவர் போதகர், அவர் ஒரு மகத்துவமானவர், கடவுள் என்று நினைத்து ஆண்டவரை தொட்டால் தீட்டாக விடுமோ என்று சொல்லி ஆண்டவரை தொடாமல் ஆடையே தொட்டாலே, ஆடையை தொட்ட உடனே ஆண்டவருடைய அனுமதி இல்லாமலேயே அந்த வல்லமை கடந்து சென்று அவளுக்கு சுகம் கொடுத்ததே, என்னை தொட்டது யார் என்று கேட்டாரே. அந்த பெண் அஞ்சி நடுங்கிக் கொண்டு, அந்த பெண் அழுது கொண்டு சொன்னால், நான் தான் இந்த பெண் உம்மை தொட்டுவிட்டேன் ஆண்டவரே, நான் சுகம் பெற்றேன். ஆண்டவர் அந்த பெண்ணை பாராட்டுகின்றார். இப்படிப்பட்ட மக்களாக என் மக்கள் இருந்திருந்தால் எவ்வளவு நலமாக இருந்திருக்கும். நூற்றவர் தலைவனுடைய நம்பிக்கையை ஆண்டவர் பாராட்டி சொன்னாரே, இஸ்ரவேல் மக்களிடத்தில் கூட நான் இப்படிப்பட்ட நம்பிக்கையை கண்டதில்லையே என்று சொல்கின்றாரே. மக்களே, கடவுள் சந்தோஷப்படுவார். நாம் உறுதியான உள்ளத்தோடு இறுதி வரை நம்பிக்கையோடு இருப்போம் என்றால் நம்பிக்கைக்கு பலன் இல்லாமல் போகாது. நீங்கள் செய்கிற ஜெபிக்கிற ஜெபம் நம்பிக்கையாக இருந்தால், நீங்கள் அன்பு செய்வது நம்பிக்கை உள்ளத்தோடு இருந்தால் கடவுளால் சும்மா இருக்க முடியாது, தானாகவே கடந்து வரும். இந்த 12 ஆண்டுகளை இரத்த போக்கினால் இருந்த பெண் அவளுடைய ஆண்டவருடைய அனுமதி இல்லாமலேயே அவளுடைய நம்பிக்கைக்கு பரிசு தானாக போய்விடுகிறது. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் அதே போல்தான் மக்களை நம்பி பாருங்கள், கடவுள் நிச்சயம் கைவிட மாட்டார். உலகபூர்வமான எண்ணத்திலே மூழ்கிக்கொண்டு அவர் செய்வார் இவர் செய்வார் என்று அவநம்பிக்கை போல இந்த மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள தயங்கியது போல உங்களுடைய எண்ணங்கள் அப்படி தயக்கமாக இருக்க வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகள் உங்களை தடைபட வேண்டாம். ஆண்டவருக்கும் உங்களுக்கும் யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்களோ, உங்களுடைய விசுவாசத்திற்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அவற்றையெல்லாம் தூக்கி போடுங்கள். நிச்சயம் கடவுள் புதிய வாசலை திறப்பார். மக்களே, இவ்வளவு பெரிய சூரியனை ஒரு மேகம் வந்து அப்படியே மறைத்து விடுகிறது. அந்த மேகம் மறைந்து விட்டால் சூரியன் மறைகிறது. அதே போல் நம்முடைய தவறுகள், நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய அவநம்பிக்கை, நம்முடைய சோர்வுகள், நம்முடைய குற்ற உணர்வுகள் அப்படியே மேகம் போல் அந்த இரக்கத்தை மறைக்கிறது. நம்முடைய கோபம், எரிச்சல், பொறாமை, பிடிவாத குணம், தற்பெருமை, ஆணவம் இவையெல்லாம் ஒரு மேகத்தை போல அந்த ஒளியை இறக்க விடாமல் தடுத்து விடுகிறது. ஆனால் மேகம் காற்றடித்தவுடன் போய்விடும். அதே போல் நீங்கள் நம்பிக்கையோடு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து கடவுளுடைய இரக்கத்தை தேடினால் அந்த மேகம் மறைவது போல மறைந்து விட்டால் ஒளி, இரக்கம், ஆசீர்வாதம், அன்பு, கிருபை, பலம், சந்தோஷம், சமாதானம் தானாய் இறங்கி வந்துவிடும். எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அந்த மக்களைப் போல் அல்லாமல் இன்றைக்கு விசுவாசத்தோடு வந்திருக்கிற உங்களை கடவுள் இருகரம் விரித்து அழைக்கிறார். வெகு தூரத்திலிருந்து ஆண்டவர் இயேசுவை தேடி வந்த மக்களைப் போல இந்த ஆலயத்தை தேடி வந்திருக்கிற நம்மளை ஆண்டவர் இருகரம் விரித்து அழைக்கிறார். மகளே, மகனே, உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன், தைரியமாயிரு, உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உன் கண்ணீரை நான் துடைப்பேன், என் இதயம் உனக்காய் இயங்குகிறது, உன்னை கைவிடவும் மாட்டேன், கை நெகிழவும் மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறார். மக்களே, இதே நேரத்திலே பவுலை போல நல்லதொரு போராட்டத்தை போராடினேன், என் ஓட்டத்தை முடித்து விட்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், எனக்குள்ள பரிசு இதோ என் ஆண்டவர் தருவார். எனக்கு மாத்திரமல்ல, என்னை போல் நம்பி வாழ்கிற அத்தனை பேருக்கும் அந்த நல்ல தெய்வம் தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த திருப்பலியிலே குருவானவர் அப்பத்தையும் ரசத்தையும் உயர்த்தும் பொழுது, ஆண்டவரே, என் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் இந்த அப்பரச காணிக்கையில் ஒப்புக் கொடுக்கிறேன், கனிவோடு ஏற்று என்னை ஆசீர்வதி என்று சொல்லும் பொழுது இந்த காணிக்கை விண்ணக தந்தையிடம் போகிறது. விண்ணக தந்தை நீங்கள் வைக்கிற விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் நீங்கள் நினைத்து வந்த அனைத்து காரியங்களையும் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். நிறைவேற்ற வல்லவரை தேடி வந்திருக்கிறீர்கள், சுகம் தரும் தெய்வத்தை தேடி வந்திருக்கிறீர்கள், வாழ்வு தரும் தெய்வத்தை தேடி வந்திருக்கிறீர்கள். கண்டிப்பாக கைவிடவே மாட்டார் என்ற உறுதியான நம்பிக்கையோடு உங்களை அர்ப்பணியுங்கள். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.